Bajaj Auto நிறுவனம் வெளியிட்டுள்ள ஃப்ரீடம் 125 சிஎன்ஜி பைக்கானது உலகில் முதல் முறையாக சிஎன்ஜி மோட்டார் சைக்கிளாக அறியப்படும் நிலையில் இந்த பைக்கிற்கான பாதுகாப்பு தொடர்பான எதிர்பார்ப்புகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதையும், மேலும் பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் 11 விதமான சோதனை முறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மிகவும் பாதுகாப்பான பைக் என உறுதி செய்துள்ளது. எந்தெந்த சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன, இந்த பைக்கானது எவ்வாறு சிஎன்ஜி எரிபொருளில் மிகவும் பாதுகாப்பாக அமைந்திருக்கின்றது என்பதையெல்லாம் விரிவாக பார்க்கலாம் ஆட்டோமொபைல் தமிழனில். ஃப்ரீடம் 125 சிஎன்ஜி பைக்கில் கொடுக்கப்பட்டுள்ள டெர்லிஸ் ஃப்ரேம் மற்றும் ரியர் சப் ஃப்ரேம் உடன் மத்தியில் வடிவமைக்கப்பட்டுள்ள 2 கிலோகிராம் எடை கொண்டுள்ள சிஎன்ஜி சிலிண்டரானது மிகவும் பாதுகாப்பான ஒரு வளையத்திற்குள் உள்ளது. மேலும் என்ஜினுடைய வெப்பமும் பாதிக்காத வகையில் சிலிண்டரானது மேற்பகுதியில் சற்று உயரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 9.5 PS power மற்றும் 9.7 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வழங்குகின்ற இந்த மாடலானது சிஎன்ஜி 1 கிலோ எரிபொருளுக்கு அதிகபட்சமாக 102 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும். அதே நேரத்தில் பெட்ரோல் 1 லிட்டருக்கு 65 கிலோமீட்டர் என மொத்தமாக 2 கிலோ சிஎன்ஜி எரிபொருள் மற்றும் 2 லிட்டர் பெட்ரோல் என மொத்தமாக 330 கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம் என இந்நிறுவனம் குறிப்பிடுகின்றது. சிஎன்ஜி எனப்படுகின்ற கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் ஆபத்தானதா என்ற கேள்விக்கு பதில் மிகவும் ஆபத்தானது அல்ல, ஆனால் ஆபத்தானதுதான். எல்பிஜி போன்று மிகவும் ஆபத்தான கேஸ் அல்ல, ஆனால் ஆபத்தான குறைவான உள்ள வாயுவாகும். காற்றை விட மிக லேசானது என்பதனால் விரைவாக காற்றினில் கலந்துவிடும். மேலும் இந்த வாயுவும் நிறமற்றது மற்றும் மணமற்றதாக விளங்குகின்றது. எவ்விதமான நச்சுத்தன்மையும் மற்றதாக விளங்குகின்றது. குறிப்பாக கசிவு ஏற்பட்டால் தெரிய வேண்டும் என்பதற்காகவே இதில் வாசனை திரவமானது கலக்கப்படுகின்றது. இந்த வாயுவினை பயன்படுத்தும் சிலிண்டரானது ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹைட்ரோ டெஸ்டிங் செய்வது மிகவும் கட்டாயமாகும். சரி வாருங்கள், இனி 11 விதமான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டதில் மிகவும் கவனிக்க வேண்டிய மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் 1500 கிலோகிராம் எடையை பைக்கின் மீது மோத செய்து சோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக 10 டன் எடை கொண்டுள்ள ட்ரக்கினை சிஎன்ஜி பைக்கின் மீது ஏற்றியும் சோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் விரிவாக பார்க்கலாம். ஃப்ரீடம் 125 சிஎன்ஜி பைக்கில் 10 டன் எடை கொண்டுள்ள ட்ரக்கினை முழுமையாக பின்புற டயரினை ஏறி இறங்கும் வகையில் சோதனை செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த சோதனையின் முடிவில் எவ்விதமான சிஎன்ஜி கேஸ் லீக்கும் அதே நேரத்தில் சிஎன்ஜி டேங்கின் இருப்பிடத்திலிருந்து எவ்விதமான மாறுதல்களும் ஏற்படவில்லை என பஜாஜ் ஆட்டோ தெரிவித்துள்ளது. முன்புறத்தில் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் 1500 கிலோகிராம் எடையுள்ள பொருளின் மீது மோத செய்தும் அதே நேரத்தில் பக்கவாட்டிலும் பின்புறத்திலும் அதே பொருளினை மோத செய்தும் சோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. இவற்றிலும் சிஎன்ஜி டேங்கின் இருப்பிடத்திலிருந்து எந்த மாறுதலும் ஏற்படவில்லை. மேலும் சிஎன்ஜி கசிவும் ஏற்படவில்லை என பஜாஜ் தெரிவிக்கின்றது. பிற 2 சிஎன்ஜி வால்வுக்கான டெஸ்ட், மேலும் மேலிருந்து பைக்கினை கீழே வீசி சோதனை செய்யப்பட்ட டெஸ்ட் போன்ற அனைத்திலுமே பாஸ் ஆகியுள்ளதாக பஜாஜ் தெரிவிக்கின்றது. எனவே இந்த பைக்கில் மிகவும் பாதுகாப்பான ஒரு தன்மையை பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் ஏற்படுத்தியிருக்கின்றது. மிக சிறப்பான மைலேஜ் மற்றும் குறைவான விலை ரூபாய் 95,000 முதல் ரூபாய் 1,10,000 வரை அமைந்துள்ளதால் இந்த பைக்கின் மீதான எதிர்பார்ப்பானது பரவலாக அதிகரித்துள்ளது. முழுமையான மற்ற விவரங்களை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து பல்வேறு ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.